நான் கலந்துக்கிட்ட சிறுதானிய பிஸ்கெட் பயிற்சியோட கடைசி வீடியோ தான் இது. ரிவ்யூ எல்லாம் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் எப்படி இருந்தது, இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடியே ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். சிறுத அதாவது செஞ்சோலை சுற்றி பார்த்து அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சொல்லித்தராங்க அப்படிங்கிறது. அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள்.
நாங்கள் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் நாங்கள் வந்து பண்ணனால வீட்டுக்கு போய் பண்ண முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு வந்துச்சு. ஆஹ் ஏன்னா எல்லாருமே வந்து அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணி நாங்கள் மாவு பண்ணுறதுலேருந்து மெஷர்மெண்ட் எல்லாமே பண்ணனால ஆஹ் எங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்துச்சு.
வந்து மூடாம வந்துட்டா.
கிளாஸ் நல்லா இருந்தது. Thanks.
Last week தான் போயிருந்தேன். எனக்கு சிறுதானியத்தில் செய்யணுன்றது தான் ஆசை. சரி, அதை கற்றுக்கிட்டா நம்ம ஏதாவது இன்னோவேட்டிவாக பண்ணலான்றது தான் நான் என்னோட ஐடியாவாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இந்த கிளாஸ் வந்தது. அதில் போனால் அவங்க போட்ட கெமிக்கல் எல்லாம் பார்த்தா இதுக்கப்புறம் பேக்கரி பக்கம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அந்த மாதிரி இருந்தாங்க. அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு எனக்கு. என்னென்ன போடுறாங்க எல்லாமே சொன்னாங்க. இது போட்டாதான் கிறிஸ்பினஸ் வரும்னு ஒரு க- அதை நம்ப வச்சுட்டாரு அது. ஆனால் இப்போ நீங்கள் அதை போய் நிரூபிச்சிட்டீங்க. பட்டர் போட்டாலே இந்த அளவுக்கு டேஸ்ட்டும் கிறிஸ்பியும் வரும்ன்றது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அப்ப அவங்க சொன்னது பொய்ன்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இப்படி நம்ம ரொம்ப thanks தான் சொன்னோம். அவங்களோட ஒன்றரை வருஷம் உழைப்பு என்ன என்ன ரிசல்ட் இப்ப தெரியுது. ரொம்ப நன்றி.
வயிறு பசிக்கும் போது வேறு சாப்பாடு ரெடி ஆகலைன்னா ஒரு ஏழு எட்டு பிஸ்கட் சாப்பிட்ருவேன். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அப்போ தான் நான் திங்க் பண்ணுவேன், ஏன் இந்த நம்ம வாங்கி சாப்பிடணும், வேறு பிஸ்கட் இது மாதிரி நம்ம ஏன் செய்ய முடியாதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு உங்கள் மெசேஜ் வந்தது. ஸோ வீட்டில் பசங்களும் வந்து பிஸ்கட் அடிக்கடி சாப்பிட்றாங்க. நான் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றேன், பசங்க அடிக்கடி வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ அதையும் ஸ்டாப் பண்ணணும்னு பார்க்குறேன். ஆனால் பட் ஆல்டர்னேட்டாக ஒன்று வேணும் நமக்கு. அப்போ என்ன ஒரே ஒரு சொல்யூஷன் நம்ம செய்யணும். அப்போ அதுக்குரிய சொல்யூஷன் எனக்கு கிடைச்சது. இங்கே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரியலாக அது அவுட்புட் முதல்ல கரெக்டாக வந்தது. ஆனால் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, நம்ம அந்த லீவ்ஸ்லாம் காய வச்சு எடுக்கிறதுக்கு அது கொஞ்சம் பொறுமை வேணும். டக்கு டக்குன்னு இன்க்ரீடியன்ஸ் வாங்கணும் செஞ்சோன்னு செய்ய முடியாது. அதெல்லாம் செஞ்சு பார்க்கணும், வீட்டில் போய் செஞ்சு பார்த்துட்டு.
இந்த பிஸ்கட் வந்து முதன் முதல்ல பிஎஸ்டி கேஸும் அக்ரி யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியும் சேர்ந்து தான் செஞ்சாங்க. என்னோட ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர் தான் அதோட அசோசியேட். அதாவது எஸ்எம்இ செக்டரில் வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக பண்ணாங்க. பண்ணி அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு பார்ட்னர்ஷிப் பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் பெரிய தொழிலதிபர். அந்த அக்ரி யூனிவர்சிட்டியே வந்து அடமான கடன் இல்லாமல் ஐஓஐபி பேங்க்ல வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த பிஸ்கட் செய்யறதுக்கு லோன் வாங்கி கொடுத்தது. பெரிய அளவில் போயிட்டாங்க. நான் அதில் என்ன என்னோட பங்கு இருந்தது அப்படின்னா, நேச்சுரலாக எப்படி ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி அது செல்ஃப் லைஃப் ஸ்டேபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். சரி, அதை பண்ணோம். பண்ணும்போது சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம், இங்கே பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன்.
ரொம்ப திருப்தியாக இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. எதனால் அப்படின்னா, ஒரு நல்ல பிஸ்கெட்டை வந்து சாப்பிடலாம் குழந்தைகளுக்கு. இப்போ இந்த ரசாயன ஆர்டிஃபிஷியலாக ஃப்ளேவர்ஸ், கலர்ஸ், கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல், கெமிக்கலாக ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இப்போ கெமிக்கல் தான், எல்லாமே கெமிக்கலாக இல்லாமல் நேச்சுரலாக செஞ்சு சாப்பிட்றது வந்து ஆரோக்கியமான ஒன்று. பிற்காலத்தில் என்ன நோய் வருதுன்னே நமக்கு தெரியாது. இதெல்லாம் நல்லா நிறைய சாப்பிட்ருப்போம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வயசுல வரும், நம்மளால சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. அதற்கும் இதற்கும் உள்ள தொடர்பு. அதனால நல்ல ஒரு வலிமையான தலைமுறையை கட்டி அமைக்க முடியும். இதை கற்றுக்கிட்டவங்க வீட்டில் செஞ்சு பார்த்து தொழிலாகவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம். எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியை நடத்தின எல்லாருக்குமே நன்றி.
ஃபைனலாக எடுத்துக்க வேண்டியது விஷயங்கள் என்னென்னா, இப்போ ப்ரிசர்வேட்டிவ்ங்கிற பேரில் சேர்க்குற பொருட்கள் நேரடியாக பாய்சனாக இருக்குது. இப்போ மற்ற காய்கறி, கீரை இதில் வர கூட ரெசிடியூ பாய்சன் தான் அது. ஆனால் இங்கே மற்ற பொருள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சேர்க்கறது நேரடி ரசாயனங்களாக இருக்குது. இப்போ ப்ரிசர்வேட்டிவ்ங்கிற பேரில் இருக்கிறது எல்லாமே மெட்டல் பாய்சன்ஸ் தான். பாய்சன் தான், பியூரான மெட்டல் பாய்சன் தான் ப்ரிசர்வேட்டிவ். அப்போ அதை நேரடியாக நம்ம சாப்பிட்ருக்கோங்கிறத நம்ம யோசனை பண்ணணும். அதனால தான் எல்லா காரணமும் நமக்கு பேர் தெரியாத குழந்தைங்களுக்கு வயிற்று பிடிக்க எல்லாரும் எல்லாருக்கும் பேர் தெரியாத ஏதோ ஒரு பிரச்சனை. இப்போ சின்ன சின்னதாக இருக்கிற வரைக்கும் நம்ம டாக்டர்கிட்ட போக மாட்டோம். அது பெருசாக வெடித்து நிற்கும் போது அப்போ தான் வைத்தியரே நம்ம தேடி போவோம். அது திரும்பவும் வாழ்க்கையில் வேறு ஏதோ சிக்கலாக இருக்கும். அதனால திரும்பவும் இங்கே உணவு வந்து நிற்க வேண்டியது இருக்குது. அதனால நம்ம இந்த விஷயத்தை நமக்கு ஒரு நாலேஜாக கொடுத்துருக்காரு. திரும்ப ஒரு பொருளை விற்கிறதோ பொருள் செய்கிறத கடந்து ஒரு நாலேஜ் நமக்கு கிடைச்சி, இந்த நாலேஜை நம்ம எப்படி ஒரு டூலாக நம்ம எடுத்துகிட்டு கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் இங்கே. ஏன்னா திரும்பவும் இங்கே எதுவுமே நம்மளால் கண்டுபிடிக்கப்படல. எல்லாமே நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க மூளையால் யோசிச்சு உடலால் உழைச்சி உருவாக்கி வச்சுட்டாங்க. ஒரு சேர் நம்ம யோசிக்கல, சாயறக்குன்னு நம்ம யோசிக்கல, ஒரு கருக்கருவா, மண்வெட்டி, கடப்பாறை, நம்ம வாழ்றதுக்குன்னு ஏதாவது ஒன்று நம்ம மூளை உழைப்பு செலுத்தியிருக்கோமா? எதுவுமே கிடையாது. எல்லாமே முன்னாடி வாழ்ந்தவங்களோட மூளை உழைப்பு தான். இங்கே புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அப்போ இருக்கிறத நம்ம கரெக்டாக வச்சு வாழ தெரிகிற அறிவு இருக்கணும், அவ்வளோதான். அப்போ நம்ம வாழ்ந்துக்கணும். ஒன்று ஏதோ ஒரு வகையில் முன் தலைமுறைக்கான கடன் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த அறிவை அடுத்து வர்றவங்களுக்கு எந்த வகையில் கடத்தி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீ எந்த இடத்துல இருந்தாலும் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், ஐயா சொன்னார், ஏதோ நம்ம செய்யறதுக்கு வந்து ஒரு அலட்சியம் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். அப்போ இன்னொன்று உடனே கிடைக்கணும். அவர் சொன்னார்ல, உடனே கிடைக்கணும், உடனே பசி ஆகணும் அப்படிங்கிறதான். இது எதுலையுமே நட உடனேங்கிறதே கிடையாது எப்பவுமே. அந்த நம்மால் வர திரும்ப அந்த குயிக் சேஞ்சுங்கிற ஒரு வார்த்தையை வச்சு ஒரு பாடம் எடுப்பார். குயிக் சேஞ்சுங்கிற இந்த வாழ்க்கையில கிடையாது. அந்த தப்பு பண்ற திருடவன் அவனுக்கு தான் குயிக் சேஞ்ச் நடக்குமே தவிர கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு குயிக் சேஞ்ச் நடக்காது. அப்போ அந்த பொருள் நீங்கள் வீட்டில் வீட்டு தோட்டம் போடும்போது கற்றுக் கொடுக்க முடியும். குழந்தைங்களுக்கு ஒரு செடி விதைச்சிங்கன்னா அது முளைச்சி மெதுவாக தான் முளைக்கும், மெதுவாக தான். ஆனால் இப்போ இருக்கிற பொம்மையெல்லாம் சுவிட்சை போட்டால் உடனே பாடுது, கீழே போட்டால் உடனே கத்துது. அந்த உடனே நடக்குது இல்லை. இது குழந்தைகள் இப்போ வயசுலேருந்து சைக்கலாஜிக்கலாக ஒரு பழக்கம் நம்மள அறியாமல் நம்ம பழக்கிட்டு இருக்கோம், எல்லாமே உடனே நடக்குங்கிறத. இப்போ உடனே நடக்காத விஷயத்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா அது ஒரு சின்ன தொட்டியில் ஒரு சின்ன விதையை கொடுக்குறதா.
இது எப்பவுமே கண்டிப்பாக நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். இது விளைவிச்சு சாப்பிட்றது கிடையாது, சைக்கலாஜிக்கலாக நமக்கு நிறையா பலன் கொடுக்கும். இப்போ திரும்பவும் இது பயிற்சிங்கிறது இது ஒரு நாளில் ஆரம்பித்து முடிகிறது கிடையாது, இது ஒரு துவக்கம், ஒரு முதல் படி. இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டே இருக்கும்போது இது உங்களுக்கான ஒரு ப்ரொஃபஷனலாக மாறலாம் கட்டாயமாக. இவ்வளோ தூரம் வெறும் ரொம்ப தூரத்துலேருந்து பயணம் பண்ணி நேரத்தை ஒதுக்கி இந்த விஷயங்களை கற்றுக்கிட்டு ரொம்ப ஈடுபாடாக இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்து இதோட முடிச்சுக்கிறோம். இது போக செஞ்சோலை சார்பாக அடுத்தடுத்த பயிற்சி நடந்துகிட்டே இருக்கும். அந்த இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு இந்த மரபு அறிவை நம்ம திரும்பவும் கைமாற்றி விடுறதுக்கு என்னென்ன தேவையோ அது தொடர்ச்சியாக நம்ம நடத்திட்டே இருக்கிறோம். எல்லா வகையிலுமே கலைகளாகட்டும், இந்த உணவு முறையாகட்டும், மருத்துவம், வேளாண்மை, இது தொடர்ச்சியாக நடத்திட்டே இருக்கிறோம். கட்டாயம் நீங்கள் அந்த குரூப்பில் உங்களுக்கு அடுத்தடுத்த லிங்க் வந்துடும், நம்ம இணைஞ்சு பயணிப்போம்.